எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு மூணு நாலு மாசம் முன்னாடி எங்க பேத்தி குஷி வந்து வாட்டர்மெலான் ஐஸ்கிரீம் செய்வது எப்படி அந்த மாதிரி ஒரு ரெசிபி போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நிறைய வியூவர்ஸ், நிறைய கமெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி போட்டிருந்தீங்க. அதுல வந்து மேடம்க்கு வந்து ரொம்ப குஷி ஆயிட்டாங்க. அதனால இப்போ வந்து ஜெல்லி பண்றதுக்காக, ஃப்ரூட்ஸ் ஜெல்லி பண்றதுக்காக வந்திருக்காங்க. பேசுமா அனைவருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம்.
ம் அங்க பார்த்து பேசு.
இன்னைக்கு நான் ஃப்ரூட் ஜெல்லி பண்ண போறேன்.
ஆ
இன்னைக்கு என் அண்ணாவோட பர்த்டே, அதனால ஃப்ரூட் ஜெல்லி பண்ணி செஞ்சு அண்ணா கிட்ட கிஃப்ட் பண்றேன்.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க போலாம்.
சொல்லு.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆ
ஃபர்ஸ்ட்டு ஸ்டவ் பாட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கணும்.
ம்
அகர் அகர்ல
இந்த பவுலில்
இந்த பவுல அகர் அகர் இருக்கு.
Half an hour
Half an hour தண் தண்ணீரை ஊற வைக்கணும். அகர் அகர் அவ்வளோ அளவுக்கு சுகரும் எடுத்துக்கணும். தண்ணி கொதிக்கணும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு.
இப்போ இந்த சுகரை போடணும்.
இப்போ இந்த சுகரை போடணும் ஃபுல்லா. அதுக்கப்புறமா சுகரை மிக்ஸ் பண்ணணும்.
ம் அடுத்தது அகர் அகர்.
நெக்ஸ்ட் அகர் அகரை போடணும். இப்போ வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் அவ்வா கட் பண்ணி தந்திருக்காங்க. அதனால இப்போ என்ன இதெல்லாம் ஃப்ரூட்ஸ் தந்திருக்காங்கன்னு சொல்லலாம் வாங்க.
Ah drug
Dragon fruit, grapes, pomegranate, lychee, mango, banana.
lychee ஆ போட்டுக்கோ அப்படியே. இப்போ பாருங்க, அகர் அகர் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. சொல்லுங்க, கிட்டக்கவா.
இப்போ பாருங்க, அகர் அகர் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு.
ம் அகர் அகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
கொஞ்சம் அந்த கொதி நிலை அடங்கினது உடனே அடங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ணிடணும். ஓகேங்களா? இப்போதான் அந்த அகர் அகரில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே வந்து ஃபில்டர் ஆகிடும்.
வாங்க ஃபில்டர் பண்ணிடலாம்.
இப்போ ஒரு ஒரு லேயர் வந்து நம்ம இந்த அகர் அகர்
இப்போ ஒரு லேயர்ல வந்து அகர் வாட்டர் வந்து ஊற்றிடலாம்.
வாட்டர் வந்து ஊற்றிடலாம்.
அகர் அகர் வாட்டர், லிச்சி.
இரு, இதை போட்டுட்டு லிச்சி போடலாம். வெயிட் பண்ணு வெயிட் பண்ண, அப்போ கலர்ஃபுல்லாக இருக்கும் அழகாக.
வாங்க லிச்சி போடலாம்.
லிச்சி வேண்டாம், மேங்கோ போட்டியா? சரி, லிச்சி போடு.
வந்து ஃப்ரூட் ஜெல்லிக்கு செய்யறதெல்லாம் செஞ்சாச்சு. இப்போ ஃப்ரீசரில் வைக்கணும். ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. வந்து நீங்களும் செஞ்சு பார்த்து சொல்லுங்க. இப்போ கட் பண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு நீங்களும் செய்து ஷேர் பண்ணுங்க.
சேனலை ஷேர் பண்ணுங்க.
இப்போ வாங்க கட் பண்ண.
இரு இரு, அவ அவ அப்படி கட் பண்ணுங்க.
நான் கட் பண்றேன்.
ஈர அவ செய்து கட்டுற பஸ். ஆ, ஒரே ஈவனாக கட் பண்ணணும்.
ஓகே ஓகே அவா
ஈரு இப்படி இப்படி பண்ணணும். இழுத்தினா ஃப்ரூட்ஸ் எல்லாம் இதாகிடும்.
ஓகே அவ நானே பண்றேன்.
இப்படி ப்ரெஸ் பண்ணணும்.
அவ நானே பண்றேன்.
ஆ,
ஃப்ரூட் ஜெல்லிக்கு பண்றதுக்கு நிறைய ஃப்ரூட்ஸ் வேணும்.
ஃப்ரூட்ஸ் ஜெல்லி.
இது இது மாதிரி வந்து
ம் கட் பண்ணுமா.
ஃப்ரூட் ஜெல்லி செய்யறதுக்கு வந்து
கேமரா பார்த்து சொல்லு.
ஃப்ரூட் ஜெல்லி செய்யறதுக்கு வந்து நிறைய நிறைய ஃப்ரூட்ஸ் வேணும்.
ஃப்ரூட்ஸ்.
அது அதுங்க இப்போ வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் அவ கட் பண்ணி தந்திருக்காங்க. அதனால இப்போ என்ன இதெல்லாம் ஃப்ரூட்ஸ் தந்திருக்காங்கன்னு சொல்லலாம் வாங்க.
ஆ, ட்ராக்.
Dragon fruit.
ஆ, நீ போடு. நீ தானே பண்ண போற, அப்புறம் ஒழுங்கு பொறுமையாக இரு. நீங்கள் இன்னொரு வீடியோ அவளே எடுத்துறேன்.
அவ கொஞ்சம் போடுறீங்களா? அவ கொஞ்சம் இதில் போடுறீங்களா?
<laughs>